குட் மார்னிங் குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கரன் இன்றைக்கு வந்து நான் சாவச்சேரிக்கு வந்த நான் சவச்சேரியில் வந்து என்னுடைய கடமைகள் அதாவது வந்து என்னுடைய கடிதங்கள் இருந்தது அதுக்குரிய ஏதாவது என்னுடைய என்னை வேலை நீக்கூடிய கடிதம் இல்லை நான் எம்மிஸாக இருக்கின்ற போது வேறு வேறு திணைக்களங்களில் இருந்து வந்த கடிதங்கள் எல்லாம் என்னுடைய சைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அதால் அவற்றை சைன் பண்ணினேன் முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அதாவது இந்த போராட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் முடிந்திருக்கிறது அதாவது எனக்கு இப்போ தான் கோல் வந்தது மினிஸ்ட்ரியிலேருந்து நாளைக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து வந்தோன் இருக்கினும் அது சம்மந்தமானதில் முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால் வடக்கு கிழக்கில் இருக்கிற லைன் மினிஸ்ட்ரி தவிர்ந்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளோம் அதாவது வந்து லைன் மினிஸ்ட்ரி தவிர்த்த மிச்ச ஹாஸ்பிட்டல் அவ்வளோம் வந்து அவ என்ன செய்யப்போயும்னு சொன்னால் தேங்க்ஸ் அப்பா ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உண்டு அதாவது வந்து கவர்மெண்ட்டும் மற்றது நம்மளுடைய பப்ளிக் அதாவது இருக்கிற இருக்கிறவங்கிற டயஸ்போராவும் சேர்ந்து எல்லா ஹாஸ்பிட்டல் நான் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததானே நான் அடிபட்டேன் நான் ஹாஸ்பிட்டல் திருத்த சொல்லி அப்போ அதில் இருக்கிற சகல உரைகளையும் கேட்டு கம்ப்ளீட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ஆஃப் நோதர்ன் அண்ட் ஈஸ்டர்ன் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ அது டிபெண்ட்ஸ் ஆன் சைஸ் ஆஃப் த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கினோம் அதால் வந்து மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒஃபிஷியலாக ஃபாரினில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ரிக்வஸ்ட் பண்ணும் உங்களுடைய ஃபண்டு ஃபினான்ஸ் ஹெல்ப்பை சொல்லி அது மினிஸ்ட்ரிக்கு பட் அதுக்குரிய கிரெடிட்டிபிலிட்டி வந்து நான் எடுப்பேன் அக்கௌண்டபிலிட்டி வந்து நான் எடுப்பேன் அந்த ப்ரொஜெக்ட் ப்ராஜெக்ட் டிரெக்டராக என்னத்தான் இருக்க சொல்லி கேட்டிருக்கணும் ஆனால் நான் அதை மட்டும் கேட்கல அதாவது ஹாஸ்பிட்டல் டிரான்ஸ்பார்மேஷன்ன்றது சரியான முக்கியம் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய வெற்றி அதாவது வந்து ஒவ்வொரு நான்கே கேட்டுருந்தனால் ஒவ்வொருத்தருடையும் எந்த இடத்துக்கு நான் வாரேன் என்று சொல்லுது அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வாரண்டு எனக்கு வடக்கு கிழக்கு மாகாணம் எல்லா இடமே வரக்கூடிய கூடிய சான்ஸ்லாம் வச்சுருக்கு வந்து லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்த்து அது நேரடியாக அரசாங்கத்துக்குள் வராத வருகின்ற லைன் மினிஸ்ட்ரி ஹாஸ்பிட்டல் தவிர்த்த உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் பேரதன வைத்தியசாலை யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலை தவிர்த்த மிக அனைத்து வைத்தியசாலையும் உள்ள குறைபாடுகளை கண்டு அறிந்து முழுக்கமாக நான் எழுதி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறேன் அதுக்குரிய ப்ரொஜெக்ட் டிரெக்டராக வந்து என்ன போடுறேன்னு சொல்லியிருக்கேன் பட் ப்ரொஜெக்ட் டிரெக்டரா வந்து யாராவது போடணுமோ தெரியலை பட் அதுக்குரிய டொப் பொறுப்பு வந்து ப்ரொஜெக்ட் டைரக்டர் அதை போடுறதா வந்து இப்போ லால்பனா அப்படியே சார் என்னை கால் பண்ணி சொல்லியிருக்கிறார் அதுக்கு வந்து நாங்கள் இப்போ நான் தனியாக செய்யலை தானே அதுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் டீம் ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ் அதுக்கு பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இப்போ மெயின் ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் வந்து நொதர்னில் வந்து ஈஸ்டர்னில் ஈஸ்டர்ன்லு கிரியேட் பண்ணுவோம் அதுக்கு பிறகு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒரு மாவட்டத்துலையும் வந்து ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸாக கிரியேட் பண்ணுவோம் அதில் செலவழிக்கப்படுற ஒவ்வொரு ரூபாவும் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து போடப்படும் அதாவது இத்தனை இங்கே பெப்படி பிட் கோல் பண்ணுறோம் இங்கே ஆர்ட பண்ணுறோம் இந்த எல்லா சகல விஷயம் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடப்படும் அது ஒரு ஒஃபிஷியல் ஃபேஸ்புக் மா மாற்றி இல்லைன்னு கேட்டவன் நீங்கள் பிரபலஜமாகறதுக்கானத்தானே அரசியலுக்கு போறதுக்காண்டித்தானே சரி சொல்லி என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறை மட்டுமானது ஆனால் எனக்கு அரசியல் நன்றாகவே தெரியும் அரசியல் நன்றாகவே விளையாடி இருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன் இது தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள் பிஸ்தா எல்லா அரசியல் கட்சிகளையும் முனைத்து அதை நான் திரும்பவும் சொல்லி இருக்கிறேன் என்னை நீங்கள் அரசியல் சாயம் பூச முற்பட்டீர்கள் என்னை வந்து போராளி குழுவளாக காட்டப்பட்டீர்கள் என்னுடைய என்ன நான் முஸ்லீம் நண்பர்களை நேசித்ததுக்காக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் அது பிள்ளையான சொல்லியிருக்கிறீர்கள் அந்த த தமிழ் என்ற ஒன்றால் நினைவம் தமிழ் உள்ள ஹாஸ்பிட்டல் அது தமிழர்கள் அது முஸ்லீம்களாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம் அல்லது இந்துக்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் வேறு என்ன மொழி பேசுகின்ற தமிழர்களாக இருக்கலாம் என்னவாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கில் உள்ள லைன் மினிஸ்டர் சாராத மஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கவர்மெண்ட் மோதுக்குறேன்னு சொல்லி இருக்குது சேம் டைம் ஒரு பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து அவ எதிர்பார்க்கணும் அதாவது வந்து எங்கள்ட்ட வெளிநாட்டில் இருக்கிறங்கட சொந்தங்கள் எல்லாம் வந்து நான் அது கிளியராக பிரசிடென்ட்களின் கடிதத்தையும் நான் நடத்ததாக போடுறேன் அதாவது வந்து நான் அவர்களை ரீப்ரஸன்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்ட கடிதங்களையும் போடுறேன் நான் இது சம்பந்தமான வைத்தியர்களுக்கு என்னால் ஏற்பட்ட தடங்களுக்கு வருகிறேன் நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு கருப்பாடுகள் நல்ல வைத்தியர்களுக்கு நடுவில் வந்திருந்து கொண்டு அதை இஎம்ஓ என்ற பெயரில் பாவித்து நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்டார்கள் பட் இந்த போராட்டம் வந்து என்னுடைய ஹாஸ்பிட்டலை மாற்றுவதற்காகவும் திருத்துவதற்காகவும் அவரை அழகுபடுத்துவதற்காகவும் அதில் நடைமுறைகள் வந்து வெஸ்டர்ன் முறையில் வந்து என்னுடைய தோட்ஸை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் நான் அவர்களோட அமைச்சரோட கதை கேட்கும்போது நான் என்னுடைய பெரிய பெரியாளரோட கதை கேட்கணும்னு நான் சொன்னேன் நான் வந்து அரசியலுக்கோ இஎம்ஓக்கோ எதிரானவன் அல்ல நான் ட்ரை பண்ணுறது வந்து இந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணுறதுக்குரிய போராட்டம் தானுன்னு சொல்லி இதில் ஒன்று ரெண்டு பேர் என்னை பற்றி கூடாமல் வெளி நாக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும் சந்தோஷம் நீங்கள் இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கோம் நீங்கள் டாக்டர்ஸாக இருந்து உங்களுடைய பேர இமேஜை டமே டேமேஜ் பண்ணுறதுக்கு நான் இதை செய்யலை நானும் ஒரு சாதாரண மருத்துவன் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையும் நாளைக்கு நீங்கள் டம் வந்து கதைக்கலாம் உங்களுக்கு வந்து ஏதாவது வைத்திய அதிகாரிகள் வைத்திய நிர்வாகிகளால் பிரச்சனை வந்திருந்தால் என்னால் பிரச்சனை வந்திருந்தாலும் நாளைக்கு வந்து நாளைக்கு மினிஸ்டர்லேருந்து செக்ரட்டரியிலேருந்து டிஜி எல்லாருமே வரினோம் நீங்கள் வந்து கதைக்கலாம் உங்களுடைய பிரச்சனைகளை தனித்தனியாக எழுதி கொடுக்கவும் அந்த பிரச்சனைகள் வந்து ஒரு குழுக்கள் ஆராயப்பட்டு அமைக்கப்படும் வைத்தியர்கள் சார்பான பிரச்சனை என்று ஏற்படுத்தப்பட்ட பின்பங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாதையில் இது வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல பிழைவிடும் வைத்தியர்களுக்காகவும் அதே நேரம் ஒரு வைத்தியசாலை மேம்படுத்த வேண்டும் அதாவது வந்து கிள தெற்கு பக்கங்களில் உள்ள உதாரணத்துக்கு வத்திப்பட்டி வேலை ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்னு சொல்லி அழகுபடுத்துறதுக்கும் அதன் சேவைகளை விரிவுபடுத்துறதுக்குமான போராட்டம் அதை பிள்ளையாக விளங்கி கொண்ட இப்போ இந்திரகுமாரில் இருந்து மயூரண்ணாவிலிருந்து டாக்டர் ஜெகுவிலிருந்து நான் எல்லாரையுமே அவர்களுக்கு எதிராக யாராவது வழக்குகள் போடப்பட்டிருந்தால் என் சார்பில் அந்த வழக்குகள் நிவர்த்தி செய்யப்படும் அவர்களுக்கு கூடிய டிபார்ட்மெண்ட் இன்கொரிஸ் வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லி நான் இன்ரைட்டிங்கில் எழுதி கொடுப்பேன் அவர்கள் எனக்கு எதிராக எடுக்கலாம் அதுதான் எனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இது வந்து ஜிஎம்ஓ என்றது வந்து ஒரு ஜூனியன் அதை நாங்கள் பிள்ளையாக பயன்படுத்தி என்ற பயன்படுத்திவிட்டு காலத்தை வரலாற்றையும் எழுதி கொண்டு பெரும்பாலும் இந்த போராட்டம் உறைவு நிறைவுக்கு வருமென்று நினைக்கிறேன் கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் பட் இந்த போராட்டங்கள் வந்து வாக்குறுதிகள் பொய்யாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது அதனால் நாளைக்கு அமைச்சர் செயலாளர் வரும்போது அவர்களுடன் தாங்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான கலந்துரையாடலில் அல்ல எல்லாரையும் பொதுமக்கள் எல்லாரையும் நாளை காலை நாளைக்கு அல்லது நாலண்டைக்கு நான் அது வடிவாக இன்ஃபார்ம் பண்ணுகிறேன் அனுப்ப அவர்கள் யாப்பணம் வருகிறார்கள் சொல்லி தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை எழுதி கொடுத்து இதுக்கு பிறகும் இந்த புள்ளிக்கு பிறகும் நாங்களோட சுகாதாரத்துறையில் மேம்பாட்டை மாற்றம் ஏற்படுத்துவோம் என்பதையும் நான் வென்று எவ்வளோ கோலம் எவ்வளவோ காலம் போ ஆகிவிட்டே என்று சொல்லியும் விளங்காமல் வைத்தியர்கள் சில பேர் வந்து எழுதி கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்குடைய மன்னிப்பையும் நான் கொடுத்து என்னோட தனிப்பட்ட ஒரு கோபம் இல்லை நீங்கள் பிள்ளையாக விளங்கிட்டீங்கள் இனியாவது யாராவது ஒரு சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ண வழி கிடைக்க வைத்தியர்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் உண்டு எனது எனதருமை அன்பு அண்ணாக்கள் தங்கச்சிகள் மற்றும் என்னை படிப்பித்த தெய்வங்களுக்கு நன்றி விடை வருகிறேன் இந்த போராட்டம் இதற்கு பிறகு போராட்டமாக அமையாது ஆனால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மா மூறப்படுமாயின் அதாவது வந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தங் தண்டிக்கப்படாவிடின் அவர்கள் எனக்கு முழு முழு வாக்குறுதிகள் அடித்திருக்கிறார்கள் ஒரு கொமிட்டியோட ஃபோம் பண்ணி இன்கொயரி பண்ணம் அந்த நேரம் வந்து டெம்பரரி டிரான்ஸ்பர்கள் போகலாம் அதற்கு நான் ஒன்றும் செய்ய இல்லாது அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக மாற்றுவோம் என்று நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நீண்ட நேரம் எடுக்க விரும்பவில்லை சாப்பிட விரும்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் எனது அருமை தமிழ் முஸ்லீம் நண்பர்களுக்கு எனது மனதார நன்றிகளை தெ தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை பற்றி